விஜய் படத்தில் இணையும் பாகுபலி கதாசிரியர் பரதன் இயக்கும் பைரவா படத்தில் நடித்து வருகிறார் விஜய். இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ், கஜபதி பாபு, டேனியல் பாலாஜி, சதீஷ் உட்பட பலர் நடித்து வருகின்றனர். சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க விஜயா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது முடியும் தருவாயில் உள்ளது. இந்த படத்திற்கு பிறகு ஸ்ரீ thenandal பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் முரளி ராமநாராயணன் தயாரிக்கும் படத்தில் நடிக்க இருக்கிறார் விஜய். விஜய் நடிப்பில் வெளியான தெறி படத்தை இயக்கிய atlee இந்த படத்தை இயக்க இருக்கிறார். இந்த படத்தின் கதையை நான் ஈ, மகதீரா, பஜ்ரங்கி பாய்ஜான், பாகுபலி போன்ற பிரம்மாண்ட படங்களுக்கு கதை எழுதிய விஜயேந்திரர் பிரசாத் எழுதுகிறார். இதனால் இப்போதே இந்த படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.